குரு வணக்கம். அன்னை தந்தை வணக்கம். அப்படியே கைகளை கோர்த்து மடியில் வச்சுக்கோங்க. கண்கள் மூடிய நிலையில இருங்க. அப்படியே உள்மூச்சு வெளிமூச்சு கொஞ்ச நேரம் கவனிங்க. நான் சொல்கிறத திருப்பி சொல்லிக்கிங்க. வாழ்க வையகம்.
வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அருட்காப்பு.
அருட்காப்பு.
அருட்பேராற்றல்.
அருட்பேராற்றல்.
இரவும் பகலும்.
இரவும் பகலும்.
எல்லா நேரங்களிலும்.
எல்லா நேரங்களிலும்.
எல்லா இடங்களிலும்.
எல்லா இடங்களிலும்.
எல்லா தொழில்களிலும்.
எல்லா தொழில்களிலும்.
உறுதுணையாகவும்.
உறுதுணையாகவும்.
பாதுகாப்பாகவும்.
பாதுகாப்பாகவும்.
வழிநடத்துவதாகவும்.
வழிநடத்துவதாகவும்.
அமையுமாக.
அமையுமாக.
வாழ்க வையகம்.
வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஐயா நன்றிங்க. ஐயா அப்படியே கைகளை அதே மாதிரியே வச்சுக்கோங்க. நான் 1 2 கவுண்ட் கொடுக்கும்போது வாய் வழியாக தொண்டையில் அழுத்தம் கொடுத்து மூச்சு காற்றை வெளியே தள்ளுங்க. அந்த வாயிலேருந்து நம்ம தள்ளும் பொழுது அந்த விசில் சவுண்டு உங்களுக்கு வரணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ மூச்சு காற்ற மூக்கு வழியாக ஒரு 3 முறை ஆழமாக இழுத்து மெதுவாக விடுங்க. 2 3. இப்போ அப்படியே கண்கள் நீங்கள் மூடிய நிலையிலேயே கை விரல்களை மடித்து தோள்பட்டையில் வைங்க. கை மேலே போய் கீழே வரும்போது 2 மூக்கு துவாரம் வழியாக மூச்சு காற்றை பலமாக வெளியே தள்ளுங்க. 20 முறைங்க. கை மேலே போகும்போது மூச்சை மெதுவாக அழுத்தம் இல்லாமல் இழுத்துக்குங்க. 1 2, 3, நல்லா கை நீடுங்க. 4, 5, 6, 7, 8, 9, 10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ங்க. கைகளை மறுபடியும் மடியில் வச்சுக்கங்க. ஒரு 3லிருந்து 5 முறை மூச்சு காத்த மூக்கு வழியாக ஆழமாக இழுத்து மெதுவாக விடுங்க. 2, 3, 4, 5. இப்போ நீங்கள் கண்கள் மூடிய நிலையிலேயே உங்கள் ரெண்டு உள்ளங்களால் கண்ணை மூடிக்கிங்க. கை விரல்களை கிராஸாக வச்சுக்கோங்க. ஒரு கை மேலே, அவ்வளோதாங்க. மூக்கு அடைக்காமல் மூச்சு காத்த மூக்கு வழியாக நல்லா ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. ஒரு 10 முறைங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ மீண்டும் கைகளை மடியில் வச்சுக்கோங்க. சாதாரணமாக மூச்சு உள்ளே போய் வரதை கொஞ்ச நேரம் கவனிங்க. இப்போ கைகளை மேலே தூக்கும்போது மூச்சை உள்ளே இழுங்க. கீழே சோபால சைடில் அடிங்க. அடிக்கும்போது மூச்சு காற்றை பலமாக மூக்கு வழியாக வெளியே தள்ளுங்க. 20 முறைங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே கைகளை மடியில் வச்சிருங்க. ஒரு 5 முறை மூச்சு ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. 1, 2, 3, 4, 5. இப்போ நீங்கள் கண்கள் மூடிய நிலையிலேயே 1 2 கவுண்ட் கொடுப்பீங்க. ஒவ்வொரு கவுண்டு கொடுக்கும்போதும் இம்காரத்தை அணத்தி வெளியே தள்ளுறீங்க. ம் ம் அப்படி தள்ளணுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே ஒரு 3 முறையிலிருந்து 5 முறை மூச்சு காத்த மூக்கு வழியாக ஆழமாக இழுங்க, மெதுவாக விடுங்க. 2, 3, 4, 5. ஐயா இப்போ கைகள் ரெண்டுமே சின்முத்திரை வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லா மூச்சை இழுக்கணும். எவ்வளோ முடியுதோ நீளமாக அந்த சப்தம் எவ்வளோ முடியுதோ உங்கள் அந்த சப்தத்தை நீளமாக கவனத்தை வயிற்றுல வச்ச மாதிரி ஆ அப்படிங்கிற எழுத்தை உச்சரிக்கணும். 7 முறைங்க. ரெடிங்க. 1, 2, கவனம் பூரா அந்த அதிர்வுகள் எல்லாம் வயிற்றுல இருக்கிறத கவனிச்சு பண்ணுங்க. 3, 4, 5, 6, 7, அப்படியே சாதாரண மூச்சுக்கு வந்துருங்க. உங்கள் கை விரல்களை சின்மயா முத்திரை, ஆள்காட்டி விரலும் பெருவிரலினுடைய முனைப்பகுதி முட்டுற மாதிரி வச்சு மற்ற 3 விரல்களை சேர்த்து நல்லா டைட்டாக மடித்து வச்சுக்கோங்க. உங்கள் உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரியே இருக்கட்டுங்க. இப்போ அதே மாதிரி தான் மூச்சை நல்லா ஆழமாக இழுக்கிறீங்க. கவனத்தை மார்பில் வச்சு எவ்வளோ முடியுதோ நீளமாக ஊ அப்படிங்கிற எழுத்தை உச்சரிக்கிறீங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, சாதாரண மூச்சுக்கு வந்துருங்க. இப்போ உங்கள் கைகளை ஆதிமுத்திரை, அதாவது பெருவிரலை உள்ள மடித்து அதுக்கு மேலே மற்ற 4 விரலை டைட்டாக மடிச்சுக்குங்க. அதே மாதிரி உங்கள் உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி முடிஞ்சால் வச்சுருங்க. முடியலன்னா பரவாயில்லைங்க, உங்கள் கை வலி இருந்தாலும் என் கை கீழே பார்த்த மாதிரி உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நல்லா மூச்சை இழுக்கிறீங்க. கவனத்தை இரு புருவ மத்தியிலேயோ அல்லது உச்சந்தலை பகுதியிலேயோ வைங்க. எவ்வளோ முடியுதோ நீளமாக இம்கார ஒளி எழுப்புறீங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, அப்படியே சாதாரண மூச்சுங்க. இப்போ கைகளை கோர்த்து மடியில் வச்சிருங்க. எந்த அளவுக்கு நீளமாக நீங்கள் ஆழமாக இழுத்து நீளமாக ஆ உ இம் இந்த மூன்று எழுத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நீளமாக சொல்லுங்க. 1, 2, 3, 4, 7. மீண்டுங்கய்யா சொல்லிட்டே இருங்க. இன்னொரு முறை.
இயல்பான மூச்சுக்கு வந்துருங்க. அப்படியே உங்கள் உள் சுவாசம், வெளி சுவாசம் கவனிங்க. உங்கள் உள் சுவாசத்தையும் வெளி சுவாசத்தையும் கவனிங்க.